அலைஹி வஸல்லம். அது ஒரு மூளை, மூலதனம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா குறைவாகவே இபாதத்துகள் செய்த மனிதன் அவன் நரகத்துக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல். அப்படி இருக்கும் பொழுது திடீரென்று கனமான ஒரு நன்மை, அந்த நன்மை என்னவென்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொன்னான், இதுதான் நீ உலகத்தில் செய்த துஆ அப்படி என்று அல்லாஹ் சொல்லுவான். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், அந்த துஆ என்ன? உலகத்திலே சில துஆக்களை அல்லாஹ் நாம் கேட்டதை கொடுக்கின்றான், பெறுகின்றோம், அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுகின்றோம். சில துஆக்களை கேட்கின்றோம், அந்த துஆ ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹ் கொடுக்கல ஏனோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்போ அல்லாஹ் தாலா அந்த மலக்குகள் மூலமாக சொல்லுவான், நீ நரகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது உன்னுடைய நன்மையினுடைய தட்டிலே கனமான ஒரு சில நன்மைகள் வந்து உட்காரப்பட வைக்கப்பட்டது, அதுதான் உலகத்திலே நீ செய்யக்கூடிய துவாவிலே ஏற்றுக்கொள்ளப்படாத துவா, உலகத்துல கபூல் செய்யாத துவான்னு சொல்றாங்கல்ல, நான் கேட்டேன் அல்லாஹ் தரலன்னு சொன்னேன்ல, அந்த துவாவினுடைய எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா சேர்த்து வைத்து அல்லாஹ் தாலா மறுமையிலே நன்மையாக தருவான். அப்படி அந்த நன்மையை பார்த்த அடியான் நினைப்பானா? பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், உலகத்துல நான் கேட்ட எந்த துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமலேயே இருந்திருக்கலாமே, ஆகிரத்திலேயே அந்த நன்மை கிடைத்திருக்கலாமே அப்படி என்று சொல்லப்படும். ஆக செய்யக்கூடிய துவா என்பது வீண் போவதே கிடையாது. ஒன்று உலகத்தில் கிடைக்கும், அல்லது மறுமையில் நன்மையாக கிடைக்கும். உலகத்தில் கிடைப்பதை தாண்டி மறுமையில் மறுமையினுடைய நிலையை மனிதன் இருக்கும் பொழுது அது மறுமையில் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா நிறைய நன்மையை தருவான். துஆ என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுகிறது. இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க பெருமானார் அவர்கள், அத்துஆ ரத்துல் கலா, கலா கதிரையே மாற்றும், மரணத்தையும் தாண்டி துஆ மரணத்தை கூட தள்ளி போடக்கூடிய அளவுக்கு, நமக்கு வரக்கூடிய சோதனைகளை அது நீக்கக்கூடிய அளவுக்கு அத்துஆ ரத்துல் பலா, உங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள், உங்களுக்கு வரக்கூடிய நெருக்கடிகளை விட்டும் அந்த துஆ என்பது போக்கக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது என்று பெருமானார் அவர்கள் சொல்வார்கள். யமன் தேசத்திலிருந்து எந்த ஒரு மூலதனமும் இல்லாமல் மதியன் தேசத்திற்கு வந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் தேசத்திலே கொளுத்துகின்ற பாலைவன வெயிலிலே ஒரு மர நிழலிலே அமர்ந்து கொண்டு அடுத்த வேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல், கையில் பத்து காசு கூட இல்லாமல், ஒரு எந்த ஒரு மூலதனமும் இல்லாமல் இருக்கின்றோம் என்று சொல்கின்றோம் மிஸ்கீனாக. அந்த மாதிரி மதியன் தேசத்துல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியனுடைய ஒரு ஒரு இடத்துல மரத்து நிழலிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடுத்து என்ன செய்வது, நமக்கு அடுத்து வேளை சாப்பாடு இல்லையே என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு உட்பட்ட பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆ, காலையில் செய்த துஆ மாலையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிகப்பெரிய செல்வந்தராக ஆக்கியது. நாம் அடிக்கடி இந்த துஆவை பற்றி பேசியிருக்கின்றோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் அப்படி என்று துஆவை ஓதுகிறார்கள். மதியன் தேசத்துல பாக்கெட்ல காசு இல்லை. வாலிப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அடுத்த வக்துக்கு உணவு கிடையாது. குர்ஆன் பேசுகிறது. மதியனுடைய வீதியிலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யமன் தேசத்திலிருந்து சஃப்ராலியாக வந்து மதியனிலே இப்படி ஒரு துஆ செய்தார்கள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் நின்ற அந்த மரத்தினுடைய நிழல் கூட இன்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஜியாரத்துக்கு செல்லக்கூடியவர்கள் அங்கே சென்று இந்த துஆவையும் ஓதுவார்கள். அல்லாஹ் நாட்டம் இருந்தால் அல்லாஹ் பாக்கியத்தை தர வேண்டும். அத்தகைய புனிதர்கள் வாழ்ந்த அந்த பூமிக்கு சென்று அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனையை அங்கே நின்று கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அவர்கள் கேட்ட துஆ ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இறைவா, உன்னிடத்தில் ஒரு ஃபக்கீராக இருந்து உன்னுடைய அருளை வேண்டி நான் துஆ செய்கின்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இறைவா, இந்த மரத்தடியில் நின்று நான் ஒரு ஃபக்கீராக உன்னிடத்திலே நான் கேட்கின்றேன், உன்னுடைய அருளை எதிர்பார்த்தவனாக அப்படி என்று கேட்கின்றார்கள். இந்த துஆ காலையில் ஒருவர் தெருக்கோடியில் நின்றால் மாலையில் அவனை கோடீஸ்வரனாக்கும் என்று சொல்கிறார்கள். மதியன் தேசத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இறைவா, உன்னுடைய அருளை எதிர்பார்த்த மிஸ்கீனாக நான் நின்று கொண்டிருக்கின்றேன், இறைவா எனக்கு உதவி செய்வாயாக என்று துஆ செய்தார்கள். அங்கே ஊருக்குள் சென்றபோது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்ற வயோதிக நபியை சந்திக்கின்றார்கள். அங்கே அவர்களுக்கு வேலை கிடைக்கிறது. ஷுஐப் நபியினுடைய மகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னாடி திருமணம் செய்து வைக்கின்றார்கள். திருமணம் முடிகிறது. ஒரு மனிதனுடைய பிரதான தேவை என்பது திருமணம். ஒரு மனிதனுடைய பிரதான அவசியம் என்பது வாலிபத்திலே நல்ல வேலை வாய்ப்பு. ஒரு மனிதனுடைய அவசியம் என்பது வருவாய். அந்த வருவாய், வேலை, அவருக்குண்டான மூசா நபியினுடைய திருமணம் என்ற இந்த மூன்று வாக்கியங்களையும் அல்லாஹ் தாலா காலையில் வெறும் கோடியாக தெருக்கோடியாக நின்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை ஓதுகின்றார்கள். எல்லா பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்ததாக குர்ஆனிலே வரலாற்றிலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே எல்லா அமல்களுக்கு உண்டான மூலதனம் துவா. ஹாஜிகள் இன்று ஹஜ்ஜிக்காக செல்ல புறப்பட இருக்கின்றார்கள். இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழாம் தேதி முதலாவது பிளைட் ஹஜ்ஜி கமிட்டியின் மூலமாக ஹஜ்ஜிக்கு செல்ல இருக்கிறது. அல்லாஹ் தாலா செல்லக்கூடிய ஹாஜிகள் அனைவரும் மக்பூலான ஹஜ்ஜி செய்து அவர்கள் அங்கே சென்று நல்ல திடகாத்திரமாக எல்லா அமலையும் செய்யக்கூடிய ஆரோக்கியத்தையும் பெற்று மீண்டும் தாயகம் வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா அவர்கள் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. நமக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்து இந்த உடலிலிருந்து மூச்சு நிற்குவதற்கு முன்பதாக இறையில்லமாம் காபத்துல்லாவிற்கு சென்று கடமையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அப்படி அல்லாஹு தாலா பாக்கியத்தை பெற்று அல்லாஹ்வுக்காக என்று தொழக்கூடிய நாம கிபுலாவை முன்னோக்கி தொழுகின்றோம் என்று சொல்லக்கூடிய நாம் அந்த கிபுலாவுக்கே நேரடியாக சென்ற அந்த கிபுலாவை நேரடியாக பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அப்படி நேரடியாக பார்த்த ஒரு அடியானுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடியது என்ன? இறையில்லமாம் காபத்துல்லா, அல்லாஹ்வுடைய வீடு. உங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தாளியை நீங்கள் உபசரிப்பீர்கள், அவர்கள் என்ன கேட்டாலும் கடன் வாங்கியாவது வாங்கி கொடுப்பீர்கள். விருந்தாளிகள் வந்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த கோடை விடுமுறை நாட்கள், விருந்தாளியை முகம் சுளிக்காமல் கவனிக்க வேண்டும் என்ற நல்ல உள்ளம் கொண்ட அந்த குடும்பத்தினருக்கும் அந்த குடும்ப தலைவை தலைவிக்கும் அல்லாஹு தாலா நிரப்பமான வாக்கியத்தை தருவான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி சாதாரண நம்முடைய வீட்டில் வரக்கூடிய விருந்தாளிகளையே நாம முகம் சுளிக்காமல் கவனிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய படைப்பாக இருக்கக்கூடிய நமக்கே அந்த தன்மை என்று சொன்னால், எழுபது தாய் அன்புடையவனுடைய அல்லாஹ்வுடைய இறை இல்லமாம் காபத்துல்லா, அங்கே வரக்கூடிய ஹாஜிகளையும் முஅத்தமிரினுடைய உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களையும் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், வஃப்துல்லா, அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் அப்படின்னு சொன்னாங்க. அல் ஹுஜ்ஜாஜு ஹாஜிகளும் வல் உம்மாரு முஅத்தமிரின்களான உம்ரா செய்யக்கூடிய ஹாஜிகளும் அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃப்துல்லா, ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக செல்லக்கூடிய ஹாஜிகள் அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் என்று சொன்னார்கள். ஃபைன் தஆஹு, அந்த விருந்தாளிகள் எது கேட்டாலும் அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றுவான் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். அப்படி ஹாஜிகள் இறையில்லமாம் காபத்துல்லாவை பார்த்த மாத்திரத்திலேயே அவர்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். காபத்துல்லாவை முதல் முதலில் கண்ணார கண்டு அதற்குண்டான நன்மைகளை பெற்று அந்த காபத்துல்லாவை கண்ணார கண்ட அந்த ஹாஜிகள் உள்ளத்தில் என்ன கேட்டாலும் அதற்கு மறுப்பு என்பது கிடையாது. அவருடைய அவருடைய துவாவை நான் தங்கு தடையின்றி ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். பெருமானார் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட அந்த காபத்துல்லாவுக்கு செல்லும் போது கூட அந்த காபத்துல்லாவை முதல் முதலாக பார்த்தால் என்ன துவா செய்ய வேண்டும்? நம்மிலே அங்கே சென்று பல குழப்பங்கள், மகனுக்காக செய்வதா, மகளுக்காக செய்வதா, வியாபாரத்திற்காக செய்வதா, இந்த பிரச்சனை இருக்கு இவருக்காக செய்வதா, உடன்பிறப்புகளுக்காக செய்வதா, ஊருக்காக செய்வதா அப்படி என்று சொல்லி பார்த்த உடனே கேட்கப்படக்கூடிய முதல் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும், அது நிராகரிக்கப்படாது. அப்ப நிராகரிக்கப்படாத ஒரு துவா நான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்?
அப்படி என்று சொல்லி ஒரு மனு தான் அப்படின்ற பட்சத்துல நாம என்ன செய்கின்றோம்? பலதாராக குழப்பம் அடைகின்றோம். அதனால தான் முன்னோர்கள் வலிமார்கள் நமக்கு சொல்லி கொடுப்பார்கள் அந்த துவாவை. என்ன துவா? காபத்துல்லாவை பார்த்த உடனே என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்வான். இப்படி ஹாஜிகள் துவா செய்ய வேண்டும். எப்படி துவா செய்ய வேண்டும்? இறைவா, காபத்துல்லாவை கண்ணார பார்த்து விட்டு என்னுடைய ஆயுளிலே இது நாள் இதுமேல் நான் உன்னிடத்தில் என்னென்னலாம் பிரார்த்தனைகள் கேட்கின்றேனோ அத்தனை பிரார்த்தனைகளையும் கபூல் செய்வாயாக அப்படின்னு துவா செஞ்சுட்டா முடிஞ்சு போச்சு. இங்க ஊருக்கு போயிட்டு எங்க இருந்தாலும் சரி, என்னுடைய ஆயுள்ல நான் கேட்கக்கூடிய அத்தனை துவாவையும் இறைவா கபூல் செய்வாயாக அப்படின்னு ஹோல்சலா அங்க போய் துவா கேட்டுட்டா அதுக்கப்புறம் வெளியில வந்துட்டு மகனுக்கு, மருமகளுக்கு, வியாபாரத்துக்கு, ஊருக்கு, பாலஸ்தீனுக்கு, எல்லா மக்களுக்கும் கேட்கலாம். அப்படி மட்டும் ஒரு ஹாஜி மக்பூலான ஹஜ்ஜி செய்துவிட்டு அந்த காபத்துல்லாவில இறைவா நான் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் நீ கபூல் செய் அப்படி என்று அவர் அங்கே கேட்டுவிட்டு வந்துவிட்டால் அப்படிப்பட்ட மக்பூலாக இருக்கக்கூடிய ஹாஜி மழை பெய்யும் என்று சொன்னால், மழையே பெய்வாயாக என்று சொன்னால் மழை பெய்யும். அவர் என்ன சொன்னாலும் நடக்கும். ஏன்? அவர் இறைவனிடத்திலே அங்கே மக்பூல் செய்யப்பட்ட ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்துவிட்டு அப்படிப்பட்ட துவாவை கேட்டுவிட்டு வந்துவிட்டார். இறைவா, நான் என்ன உன்னிடத்தில் பிரார்த்தனை செய்தாலும் அது மறுக்காமல் நிராகரிக்கப்படாமல் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அற்புதமான துவாவை அவர் கேட்டு வந்த காரணத்தினால் அவர் இங்கே இந்திய தேசத்திற்கு வந்தாலும் அந்த காபத்துல்லாவிலே கேட்ட அந்த துவாவுடைய பரக்கத்தை கொண்டு அவர் எங்கு அவர் துவா செய்தாலும் அது கபூலாகும் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, துவா என்பது முஹ்குல் இபாதா, பெருமானார் அவர்கள் சொன்னதை போன்று அனைத்து இபாதத்துகளுக்கும் மூலதனம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட துவாவிலேயே பிரதான துவா, துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்குண்டான அடையாளத்தை நபிகள் நாயகம் சொல்லிக் கொடுப்பார்கள். துவா செய்து கொண்டிருக்கும் பொழுது மழை பெய்தால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். பரவலாக இன்று காலத்தின் தேவை மழைக்காக துவா செய்து செய்து அங்கங்கே பல ஊர்களிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். வானிலை ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கின்றார்கள்? வெயிலுடைய கோடை வெப்பம் பெரும்பாலான மாவட்டங்களிலே நூறு டிகிரியை தாண்டி அடித்துக் கொண்டிருக்கின்றது. நூத்தி மூன்று என்று சொல்கிறார்கள், நூத்தி ஐந்து என்று சொல்கின்றார்கள், நூத்தி பத்து நூத்தி பன்னெண்டு வரை தொட்டு கொண்டிருக்கின்றது மாவட்ட ரீதியாக. கடும் கோடை, கத்திரி கோடை ஏற்படும், கடும் வெயில் ஏற்படும் என்றெல்லாம் வானிலை ஆராய்ச்சியில் சொல்லிக் கொண்டு இருந்தாலும் சமீபத்தில் திண்டுக்கல், கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல நேற்றைய தினம் இங்கே முந்தா நாள் கூட தஞ்சாவூரிலே லேசான சில மழை பெய்து நம்மளிடத்தில் தலை காமிட்டு சென்றது. எதனால்? வானிலை ஆராய்ச்சி மையம் கோடையினுடைய வெப்பம் அதிகமாகும் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே எதனால் தட்ப வெப்ப நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு அருள் மழை பொழிகிறது, வேல்வார் கோட்டையிலே ஜமாத்துல் உலமா சார்பாக நடத்தப்பட்ட தொழுகையினுடைய அந்த தொழுகையை பற்றி தந்தி டிவி பேசுகிறது. தந்தி டிவியில வேல்வார் கோட்டை திண்டுக்கல் மாவட்டத்திலே மழை வேண்டி இஸ்லாமியர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். பிரார்த்தனை செய்துவிட்டு வரும் பொழுது திண்டுக்கல், சித்தூர், சித்தையங்கோட்டை பகுதிகளிலே மிதமான மழை பெய்தது என்று சொல்லும் பொழுது மனதிலே ஒரு சந்தோஷம். அல்லாஹ் தாலா நம்முடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு மாற்று மத அந்த மீடியாக்கள் கூட ஆச்சரியமாக பார்த்து கோட்டையினுடைய வெப்பம் அதிகமாகும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்ல, ஏதோ சிலர்கள் தொப்பி போட்டுக் கொண்டு ஒரு ஜமாத்தினர்கள் இஸ்லாமியர்கள் தொழுதால் அந்த மழை கூட ரஹமத், கோடான கோடி ரூபாய் கொடுத்தாலும் வரவழைக்க முடியாத அந்த மழையை கூட அமர்ந்து கொண்டு தொழுகையின் மூலமாக துவாவின் மூலமாக அந்த சக்தியை அவர்கள் பெறுகின்றார்கள் என்ற ஒரு ஆன்மீக சக்தியை பற்றி எனக்கு இஸ்லாம் அல்லாதவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுவெல்லாம் நபிகள் நாயகம் அவர்களும் முந்திய நபிமார்கள் நமக்கு காட்டித் தந்த வழிமுறை என்ன? மழை இல்லாத போது, பஞ்சம் ஏற்பட்ட பொழுது நபிமார்கள் எல்லாம் தன்னுடைய உம்மத்தை சேர்ந்த மக்களை கூட்டி திடலிலே இறைவனிடத்திலே மழைக்காக வேண்டி துஆ செய்திருக்கின்றார்கள். ஹதீஸிலே நிறைய வருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பஞ்சம் ஏற்பட்ட பொழுது சஹாபாக்கள் நபிகள் நாயகத்தை சந்தித்தார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல மழைக்காக துஆ செய்யுங்கள் என்றார்கள். ஜும்மாவிலே பெருமானார் அவர்கள் குத்துபாவிலே மழைக்காக துஆ செய்தார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், ஜும்மா குத்துபா முடிந்து தொழுகை முடிந்து வீட்டிற்கு செல்லவில்லை. பெருமானாருடைய துஆ அல்லாஹ்வுடைய அரிசை தட்டியது, கடும் மழை பெய்தது. நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு செல்வதற்கு கூட சற்று தாமதமாகிவிட்டது, கடும் மழை ஏற்பட்டது என்று சொன்னார்கள். அதே போன்று நபிகளுடைய காலத்திற்கு பிறகு சித்திக் நாயகத்துடைய காலத்திலே மழை இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே சென்று, ஆயிஷா அம்மா அவர்களே, மழை பொழிய வேண்டும், நாயகம் ஹயாத்தாக இருக்கும் பொழுது அவர்கள் துஆ செய்தார்கள், இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய என்று கேட்டார்கள். ஆயிஷா அம்மா அவர்கள் சொன்னார்கள், நாயகம் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய மதீனாவுடைய குப்பாவை நீங்கள் வானத்தை நோக்கி ஒரு அந்த குப்பாவை வானத்தை ரசூலுல்லாஹ் உடைய தர்பார் வானத்தை நோக்கி இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கும் மதீனாவுல பாத்தீங்கன்னா மேல ஒரு முகடு இருக்கும், அந்த முகடு வானம் பார்த்து இருக்கும். அந்த வானம் பார்த்த முகடு எதற்காக? ஆயிஷா அம்மா அவர்கள் சொல்லி பெருமானார் அவர்களிடத்துல, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய வசீலாவை கொண்டு நாங்கள் மழையை தேடுகின்றோம் அப்படி என்று சஹாபாக்கள் துஆ செய்தார்கள். பெருமானார் அவர்களுடைய முகடு வானத்தை நோக்கியது, சஹாபாக்கள் மழையை பெற்றுக் கொண்டார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல மழை தேவைப்பட்டது. சஹாபாக்கள் எல்லாம் பெருமானாருடைய சச்சா அம்மியான சச்சா வை வைத்து துல வைத்து துஆ செய்தார்கள், மழையை பெற்றார்கள் என்ற சங்கதியை ஹதீஸின் மூலமாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடிகிறது. எனவே ஆங்காங்கே மாவட்டம் தோறும்.